வணக்கம் வணக்கம். அப்புறம் தம்பி லட்சுமணா வாங்க, வணக்கம். என்ன நம்ம இளைஞர்ல அப்படி படுத்து கிடக்குது, ஏன் அப்படி படுத்து கிடக்குது? எந்திரிக்கணும் தம்பிடா, எந்திரிப்பா ராசாக்களை எந்திரிக்க.
ஹலோ ஹலோ, ஏய் தம்பி, என்னக்கா யார் பிள்ளைங்க என்னது
ஏத்தா நீங்களே இவ்வளவு நேரமா எங்கே தான் போயிருந்தீங்க? இவ்வளவு நேரம் எங்கே போயிருந்தா? எல்லாம் இப்பதான் வந்திருக்காங்களா? சரி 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 சரி. அப்புறம் அப்புறம் மணி என்ன அப்படி கால் ரெண்டு தூக்கி வச்சுட்டு இப்படி உட்காந்துருக்கீங்க, என்ன விஷயம்?
இல்ல மணி வந்தாலே தூக்கணும் போல இருக்கும்.
வரும்ல, நல்லா இருக்கீங்களா?
நல்லா
அப்புறம் அண்ணே நீங்க எப்படி நல்லா இருக்கீங்களாண்ணே? அப்புறம் தம்பி லட்சுமணா நீயும் நானுமா நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்கக்கா.
கருப்பு
ஓடி முண்டை மூணு காசு முண்டை
என்னமோ தெரியல, என்னமோ இப்படி ஆடிக்கிட்டு இருக்கு எல்லாமே.
நரம்பு தளர்ச்சிக்கா.
நரம்பு இருந்துச்சேன். ரசிகர் நீங்களே எப்படிதான் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? இளைஞர் நீங்க எல்லாம் இருக்கீங்க, ஆத்தா நீங்க எப்படிதான் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னத்தா கேட்கறதுக்கு ஒருத்த கூட ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி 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 சரி, எல்லாம் நாடகம் பக்கம் வந்திருக்க மாதிரியே வந்திருக்கீங்களா? சரி சரி. அப்புறம் அண்ணன் யூடியூப் பண்ண நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒளிபெருக்கி எல்லாம் ஏன் வயசாவே உட்காந்துருந்தா என்னதான் செய்யறது? ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. வந்தமா போட்டமா போனமா இருக்கட்டும். நமது பணியை பணியோடு தொடருமே. போலாமாண்ணே? போலாமாயா? ஹாலு ஹாலு இன்னைக்கு தான் ஒளிபெருக்கி எப்படி இருக்கு பாருங்க. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த போலும் தோப்பு தாண்டா. நான் ஏறி நான் ஏறி உங்க நாலு பேத்த இன்னைக்கு குழுக்கட்டுமா?
டவரு கிடைக்கல.
டவரு கிடைக்கலையா? ஏப்பா என்ன செல்லு வச்சிருக்கிய?
நாங்க ஓப்போம் தெரியுமில.
நானும் அதான் வச்சிருக்கேன். ஏறினாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பால் தோப்பு தாண்டா.
அப்படியே விடாதே.
ஏறி ஏறி தாண்டா மாமா, இழந்த பால் தோப்பு தாண்டா. ஏறி நல்லா நான் உழுப்பட்டுமா மாமா, பழத்தெல்லாம் பறிக்கட்டுமா? ஏறி நல்லா நான் உழுப்பட்டுமா மாமா,
பழத்தை நல்ல பறிக்கட்டுமா?
ஏறி ஏறி தாண்டா மாமா, இழந்த பால்.
அடி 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 அப்படியே
ஹலோ ஹலோ ஒன்னாச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தலைமொழிகி.
போடே. இந்தா ஏ இந்தா ஏ இந்த
ஹலோ ஹலோ ஒரு வருஷம் மாமா, என்னது தலைமொழிகி பிஞ்சிலே வாடிடுமா மாமா, பிரியமான தோணலையே.
அடி பிஞ்சில ஏ கூடினமே தாயே பிரியமான தேடலையே.
ஏறினாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பால் வந்தோப்பு.
சன்னலாதான் திறந்து வச்சு மாமா சங்கல தாவிரிச்சு வச்சு.
ஏய் தாய் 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 தாய்.
சன்னலாதான் திறந்து வச்சு மாமா சங்கல தாவிரிச்சு வச்சு. நல்ல பாம்பு உருவம் கொண்டு மாமா சமத்தில நான் வருவேன்.
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் வருவேன் ஜாமத்திலே.
ஏறினாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பாலம் தோப்பு தாண்டா. ஏறினாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பாலம். பக்கா மேடம் சூப்பர்.
டான்ஸ் சூப்.
மணி, நீங்க வந்தா எனக்கு கவலையே இல்லை.
நீ வந்தாலும் எனக்கு கவலை இல்லம்மா.
எப்ப நீ எதுக்குப்பா சொல்லிக்கிட்டு இருக்கிற?
தொழிலுக்குடா
அடையாப்பா. பக்கம் வந்த நாடக அமைப்பாளர் யார்? நாடக அமைப்பாளர் அண்ணே. அண்ணே நீங்க அண்ணே. சரி சரி அண்ணே. தமிழ் அகராத நாடக உலகத்திலே எனக்கு அண்ணன்னா யாருன்னா மணி அண்ணன் ஒரு ஆளு தான். ஒளிபெருக்கி சூப்பர்.
அப்படி சொல்ற.
எங்களுக்கு பிடிக்காத மாமாவுக்கு ஒரே வார்த்தை அண்ணன் சொல்லி.
தங்கச்சின்னாவே அவருக்கு பிடிக்காதோ?
அவர் தங்கச்சி ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரிப்பா. ஒளிபெருக்கினா இப்படிதான் இருக்க வேண்டும். சூப்பரியா. உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா நான் ஆகலையா? பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்களா?
நீ என்ன ஒத்திக்க பார்க்க போறியா?
இல்லை இல்லை எப்படி என்னன்னு கொஞ்சம் ஒத்திக்க பார்த்துட்டு கொஞ்சம் சௌகரியமா இருக்குன்னு பார்க்குறேன்.
ஏன் ஒத்திகை பார்க்க போறீங்களா?
குமுறிடுவாங்க.
ஆத்தாடி ரசிகனானே இப்படித்தானே இருக்க வேண்டும். விடுதலை ரொம்ப பொறுமையோடு இந்த வள்ளியம்மை நடத்தி கண்டிக்க மாதிரி எப்படிலாம் இருக்கு தெரியுங்களா? பூங்கோயிலே பூங்கோயிலே அரோகரா முருகா முருகா பூங்கோயிலே பூங்கோயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
முருகா முருகா
நாளான கண்ணி பண்ணும் நீங்க வாடாத ரோசாக்கணும். நாளான கண்ணி பண்ணும் நீங்க வாடாத ரோசாக்கணும். பூங்கோயிலே
அடே பூங்குயிலே அப்படியே விடாதே.
அசரதே வாசலடி ஆள போகும்.
அடே அப்படியே அப்படியே
அசரதே வாசலடி ஆள போகும் வீதியடி பட்டத்து அணை இருந்தால் நீயும் மந்தேமா போயிருப்ப. ஏ பட்டத்து அணை இருந்தால்
நீ வட்டத்து யானையோட பந்தயமும் போட போறே.
பூங்கோயிலே
பூங்குயிலே அடே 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 அப்படியே
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பேரு போடுங்க தம்பி.
அடே அடே அட்ரா.
நிப்பாட்டியா? எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகமா இருக்கு தம்பி. உங்களுக்கு முத கல்யாணம் ஆயிடுச்சா? நாக்கு திருத்திக்கிட்டு என்னைய மாதிரி அடிச்சிட்டு இருக்கிறேன், என்ன விஷயம்னு கேட்டுட்டு இருக்கேன்.
உங்களுக்கும் கல்யாணம் ஆகல. முந்தானத்தை நீங்கள் நாக்க துருத்துறீங்கன்னு அதே மாதிரி இந்த பழக்கம் ஒட்டிக்கிருச்சு.
என்னப்பா முந்தானத்தா?
ஆமா,
இதுக்குதான் ரெகுலரா நம்ம சந்திக்க கூடாதுன்னு சொல்ல வர்றது. எடுவட்டா பையல முந்தான திருத்திக்கிட்டு அடிச்சேன்னா அங்க வேற இங்க வேற.
என்னப்பா இங்க மட்டும்தான் இப்படி திருத்திக்கிட்டு அடிக்கிறதா இல்ல எங்கேயுமே அப்படித்தானா?
பழக்க தோஷமா வந்துருச்சு. உங்களை பார்த்தா மட்டும் தான் அப்படி நாக்கு துருத்து.
அடிக்கணும். அனிதா பார்த்தேன் நாக்க திருத்தி இல்லைன்னா நான் ஏத்துக்க மாட்டேன்ல.
அனிதாக்கு நாக்கிட்ட அடிச்சாதே பிடிக்கும்.
டேய், நீ எதை சொல்லிட்டு இருக்க?
நாக்கு திருத்திக்கிட்டு அடிச்சாதே பிடிக்கும்.
எப்பா என்னென்னமோ பேசுறீங்க, நமக்கு அதை பத்தி தெரிய மாட்டேங்குது.
ஆமாடா ஆமாடா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
கை நீட்டி பச்சை குத்தி மட்டும்டா எங்க நம்ம சரி யாருந்தால் நீரா கை நீட்ட காரணமா? எங்க நம்ம சரி யாருந்தால் நீரா கை நீட்ட காரணமா?
அப்படியே
பூங்குயிலே
போடு, அப்படி அப்படி அப்படி.
விரல் நீட்டி பச்சை குத்தி நீ மனோடா பேரு ஏவி மனுஷர் யாருந்தா நீரா விரலிட்ட காரணமா? ஏவி மனுஷர் யாருந்தா நீரா விரலிட்ட காரணமா? பூங்குயிலே. அப்பா உங்க நாலு பேத்திரி வரலாம் நினைக்கிறேன்.
வாடா
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க
தங்கச்சி, நீ எப்படி ஆடி வந்தாலும் நாங்க ஏத்துக்குருவோம்.
அண்ணே?
எப்படி ஆடி வந்தாலும் ஏத்துக்குருவோம்.
அப்படிங்களாண்ணே?
ஆமாடா.
உண்மையுமே இப்படி சொல்றாலதான் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கண்ணே.
ம்,
சில பேர் ஆடி வரியா வா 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 அப்படிங்கிற மாதிரி இல்லாம நீங்க எப்படி இருந்தாலும் ஏத்துக்கணும்னு சொல்ற பாத்தீங்களா? இந்த பெருந்தன்மை உங்களுக்கு மட்டும் தான் இருக்கு. உங்கள்ட்ட வார்த்தைங்களா?
வாங்க.
இது ராத்திரி நேரம்,
எம்மம்மா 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 எம்மா எம்மம்மோய்
ஒரு வாரமா தூக்கத்தை காணோம்.
எம்மம்மா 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 எம்மா எம்மம்மோய்.
இது என்னங்க பதிலு சொல்லுங்க, அது என்னங்க சைசா தள்ளுங்க. இது ராத்திரி நேரம்,
தா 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 தா
இது ராத்திரி நேரம். ஓடி என்னங்க பதிலு சொல்லுங்க, அது என்னங்க சைசா தள்ளுங்க.
அடி அப்படி அப்படி. அருமையா, சூப்பர் சூப்பர்.
நீங்க சொன்னா நான் ஏத்துக்கணும். நீ என்ன நீங்க வாத்தியார் வேற. அண்ணே உங்கள்ட்ட வரீங்களா? ஓ, தாராளப்பட்ட மனசை பத்தி இல்ல, தாராளமா வாமா, எப்படி வந்தாலும் ஏத்துக்குவேன். மச்சான் மச்சான் ஏப்பா நீ என்ன சொல்லித்தர அவருக்கு?
இல்ல மைக் கரெக்டா இருக்கான்னு கேட்டேன்.
எப்ப வருவீங்க உள்ளோ எங்குது?
அந்த ஒரு நொடிக்காக என் மனசு ஏங்குது.
அண்ணே அப்படி சொல்லாதண்ணே, தங்கச்சி தங்கச்சினே, சத்தியமா தானே.
என்னடா சத்தியம் பண்ணு.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகி செலவு மேலதானே சவச்சேனே.
நான் பூ முடிச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான்.
கண் விழித்து காத்திருந்து வரவுக்காகதா. எப்பதான் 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 வரா, எப்பதான் வருவீங்க ஆறா எங்குது நான் ஒரு நொடிக்காக உசுரவாடுது. எப்ப வருவீங்க உள்ளோ எங்குது அந்த ஒரு நொடிக்காக. ஏ மச்சான் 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 மச்சான். இப்ப என்னதுப்பா? ஏத்தா எல்லாம் அப்படி உருன்னே உட்காந்துருக்கீங்களே, என்ன அப்படி உட்காந்து?
அம்மாக்கு நாமக்கலியை சாண சொல்றாங்க.
நாமக்களி சடை சொல்றாங்களா? சரி, நம்ம ஆளை கூப்பிட்டுவோம். லா, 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 லா.